வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
எங்கள் நிலம் எங்கள் உடைமை.
பல்லடம் அல்லலாபுரம் கிராமத்தில் இனாம் நில விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அறநிலையத்துறையின் நடவடிக்கைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் கருப்பு கொடி ஏந்தியபடி கோஷமிட்டனர்.
நிலம் எங்கள் உரிமை, எங்கள் உடைமை, எங்கள் உடைமை, எங்கள் நிலம் எங்கள் உடைமை. பட்டா கொடுத்த தமிழக அரசு, நீங்கள் கொடுத்த பட்டாவை உறுதி செய்வது உங்கள் உடைமை. நியாயமா இது நியாயமா? இனாம் ஒழிப்பு சட்டப்படி.
அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டுதலின்படி இந்தியா முழுவதும் இருந்த நான்கு கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட இனாம் நிலங்கள் நாடு சுதந்திரம் பெற்றதும் எல்லா மாநிலங்களும் இனாம் ஒழிப்பு சட்டங்களை கொண்டு வந்து அந்தந்த மண்ணில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நில உரிமையை பட்டாக்கள் மூலமாக உரிய அலுவலர்களை நியமித்து விசாரித்து வழங்கியுள்ளார்கள். தமிழ்நாட்டிலும் அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இனாம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டு உரிய விசாரணைக்கு பின்பு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த கல்வியறிவு இல்லாத காலத்தில் நடைபெற்ற அந்த விசாரணையிலே நிறைய மாநிலங்களிலே விடுபட்டவர்களும் இருக்கிறார்கள். அப்படி விடுபட்டவர்களுக்கெல்லாம் குஜராத் மாநிலத்திலே, கர்நாடகாவிலே, ஆந்திராவிலே, கேரளாவில் என எல்லா மாநிலங்களிலும் விடுபட்டவர்களுக்கும் மீண்டும் நில உரிமையை வழங்குவதற்காக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து மீண்டும் நில உரிமை தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இனாம் நிலங்களை வக்ஃபு வாரியமும் இந்து சமய அறநிலைத்துறையும் உரிமை கொண்டாடி தமிழ்நாட்டில் முப்பது லட்சம் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய, பதிமூணு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த பிரச்சனையில நிலத்தினுடைய ஒட்டுமொத்த மதிப்பை ஜீரோ வேல்யூ செய்வது, பத்திரப்பதிவை தடை செய்வது, பட்டாவிலே பெயர் மாற்றுவது என்கிற உலகத்திலேயே மாபெரும் நில அபகரிப்பு பணியை அறநிலையத்துறையும் வக்ஃபு வாரியம் செய்து கொண்டு திருப்பூர் மாவட்டத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
இங்கே நம்ம கரைப்புதூர் கிராமத்தில்
கரைப்புதூர் கிராமத்தில் மட்டும் அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம்.
இது என்ன
திருப்பூர் மாநகரத்தில் பாதி இருக்குதுங்க.
இருப்பதற்கான காரணம்?
அதாவது இந்த பகுதியை மட்டும் கொடுத்ததற்கு காரணம் அவர் லஞ்சம் லாவண்யம் தான் அதில் விளையாடி இருக்குது. மக்களை காசு கேட்டு மிரட்டி இருக்கிறாங்க, மக்கள் காசு கொடுக்கல. எல்லா கிராமங்களுக்கும் படிப்படியாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக இந்த கிராமத்தை மட்டும் முடக்குவதற்கு அவருடைய உள்நோக்கம் தான் காரணம் என்பதை ஆதாரத்தோடு அறநிலைத்துறை நாங்கள் புகார் பண்ணியிருக்கிறோம். மக்களுக்கு வழங்கியுள்ள உரிமைகளுக்கு எதிரானது, இனாம் ஒழிப்பு சட்டத்துக்கு எதிரானது, மக்களுடைய நில உரிமைகளுக்கு எதிரானது. ஆக இந்த பிரச்சனையில உடனடியாக தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் மற்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் உரிய சட்டத்தை கொண்டு வர வேண்டும், சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அறநிலைத்துறை ஏற்படுத்தியுள்ள இழப்புகளுக்கு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இழப்பீடு வழங்குவதற்கான வழிமுறைகளையும் தமிழ்நாடு அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி திருப்பூர் மாவட்டம் கரைப்பூர் கிராமத்திலே இரண்டாவது வாரமாக நாங்கள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கிராமத்தில் செட்டில்மெண்ட் தாசாரால் பட்டா வழங்கப்பட்ட நிலங்களையும் விடுபட்ட நிலங்களையும் பத்திரப்பதிவு செய்வதற்கும் பட்டாவில் பெயர் மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை இங்கு இருக்கக்கூடிய அறநிலைத்துறை செயலாளர் அவர்கள் உள்நோக்கத்தோடு செய்து கொண்டிருக்கிறார். அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆயிரத்தி நானூறு மனுக்கள் கொடுக்கப்பட்டும் மாவட்ட ஆட்சியர் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார். உரிய நடவடிக்கை எடுத்து அவர் கொடுத்த சட்டவிரோத கடிதத்தை திரும்ப பெறாவிட்டால் ஒரு மாபெரும் போராட்டத்தை நாங்கள் அனைவரும் இணைந்து நடத்துவோம் என்பதை இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி அருகே உள்ள அணியம்பட்டி புதூர் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இப்பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக நூறு நாள் வேலை சரிவர வழங்கப்படவில்லை. குடிநீர் விநியோகம் முறையாக இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கொந்தளித்த கிராம மக்கள் கெங்கவள்ளி தடவூர் ரோட்டில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஸ்பாட்டிற்கு வந்த கெங்கவள்ளி போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய வேலைவாய்ப்பு மற்றும் குடிநீர் விநியோகம் வழங்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். தொடர்ந்து மறியல் கைவிடப்பட்டது.
வந்து மூணு நாலு வருஷம் ஆகுது ஏரி வேலைன்னு தரல. அதை தரலங்கும் போது இப்போ ஏரி வேலை காட்டா ஆறு நாள் அஞ்சு நாள் தான் கொடுக்குறாங்க. அது நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு ஒருக்கா. அப்போ இத்தனை நாள் கொடுத்த வேலை எங்கே போச்சு? இவங்கெல்லாம் பீரா எடுத்துக்கிட்டு இவங்க போய் ஒருத்தர் ஒருத்தர் முன்ன நிற்கிறவங்க நாலு அட்டை அஞ்சு அட்டை மூணு அட்டை வச்சுக்கிட்டு அவங்க வேலை செய்கிறாங்க. நாங்கள் ஏரி வேலை இல்லாத நாங்கள் உக்காந்துருக்குறோம். தண்ணி குடி குடி தண்ணியும் வரல. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா வருது. உப்பு தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு உக்காந்துருக்குறோம். நாங்கள் எப்படி பழைக்கிறது? ஒரு நல்லது கட்டத்துக்கு நாங்கள் எங்கே இருந்து தண்ணி பழங்குறோம்? முதல்ல ஏரி வேலை தர சொல்லுங்க. ஆள் இப்போ நான் போய் முன்ன நான் அட்டை வாங்கினா அட்டை மூணு அட்டை இருக்குது. அப்போ இன்னொருத்தவங்களும் எந்த அந்த அட்டை யார் வைப்பாங்க? நீ ஒன்றுமே மூணு அட்டை, நான் ஒன்று மூணு அட்டை வச்சுக்கிட்டா இருக்கிறவங்களுக்கு வேலை எங்க கொடுக்குறது? அஞ்சு பேர் வேலை செய்யறாங்க. முப்பது பேர்த்துக்கு அஞ்சு பேர் வேலை செய்யறாங்க. முன்ன நிக்கிறாங்க. மக்கள் பணியாளர்னா அஞ்சு பேர் நிக்கிறாங்க. அஞ்சு பேர்த்துக்கு ஐயஞ்சு மூ எத்தனை அஞ்சு மூ பதினஞ்சு அட்டை ஆகுது.
பத்து அட்டை வச்சுக்கிறாங்க, பத்து அட்டை வச்சுக்கிறாங்க.
மதுரை தோப்பூர் எய்ம்ஸ் அருகே எழுபது கோடி ரூபாய் மதிப்பில் தமிழகத்தின் முதல் ஹோமியோபதி ஹாஸ்பிட்டல் மற்றும் கல்லூரி கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் அமைச்சர் மூர்த்தி, மதுரை ராஜாஜி அரசு hospital dean Arunkumar, homeopathy hospital dean Radhamani உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தர், பதிவாளர் உள்ளிட்டவர்களுடைய அலுவலகத்தை நம்முடைய அண்ணா நகரில் அமையப்பட்டிருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் அந்த சித்த மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ஏற்கனவே தயார் நிலையில் இருக்கிறது. அங்கே அந்த அலுவலகம் மிக விரைவில் தொடங்கப்படவிருக்கிறது. மாதவரம் பகுதியில் பால்பண்ணை அருகில் ஒரு இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை இன்றைக்கு கண்டறிந்து அந்த இடத்தில் மிக விரைவில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் ஒன்றும் அமையப்பெறவிருக்கிறது. அப்படி அமைந்தால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டுமே இந்திய மருத்துவத்திற்கான ஐந்து மருத்துவ முறைகளுக்கும் கல்லூரி இருக்கிறது. இந்த இந்திய மருத்துவத்திற்கான பல்கலைக்கழகமும் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்பு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பெறவிருக்கிறது. இன்றைக்கு செய்யப்பட்டிருக்கிற காரியங்கள், கட்டண படுக்கை தொகுதிகள் முதன்முறையாக தொடங்கப்பட்டு ஒரு கோடியே மூன்று லட்சம் ரூபாய் செலவில் அது பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. சீமான் கட்டிடம், பார்வையாளர்கள் அமரும் கூடம் என்று பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவசர ஊர்திகள் என்று பல விஷயங்கள் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரியில் கல்வியியல் கூடம், ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இல்லாதவருக்கான குடியிருப்பு கட்டி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் குடியிருப்புகள் கட்டி தரப்பட்டிருக்கிறது. இந்த மருத்துவக் கல்லூரியில் கூடுதல் முதுநிலை மருத்துவ படிப்பிற்காக பன்னிரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் ஒரு விடுதி ஒன்று கட்டி தரப்பட்டிருக்கிறது. அதே கல்லூரியில் கூடுதல் மாணவியர் விடுதி ஒன்பது கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் மாணவியர் விடுதி ரெண்டு என்கின்ற வகையில் ஒன்பது கோடியே பன்னிரண்டு லட்சம் செலவில் ஒரு விடுதி கட்டப்பட்டிருக்கிறது. எட்டு கோடியே அறுபது லட்சம் செலவில் ஒரு கூடுதல் மாணவர் விடுதி ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இப்படி கட்டப்பட்ட கட்டிடங்கள், நூலக கட்டிடம், கருத்தரங்க கட்டிடம், இப்படி ஏராளமான கட்டிடங்களை கட்டி இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மட்டும் இந்த அரசு செலவிட்டிருக்கிற தொகை நானூத்தி பத்தொன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய். நானூத்தி பத்தொன்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் பல்வேறு வசதிகளை செய்ததன் விளைவாகத்தான் இன்றைக்கு ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தினந்தோறும் ஏழு எட்டாயிரம் புற பயனாளர்கள் வந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையில் இன்று பிற்பகலிலும் கூட நாங்கள் இன்னொரு கூடுதல் மருத்துவ சேவையை, அதாவது டெக்ஸா ஸ்கேன் என்கின்ற ஒரு மருத்துவ கருவி ஒன்றை அங்கே தொடங்கி வைக்கவிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி.
மதுரை மத்திய தொகுதிக்குட்பட்ட எஸ்பிஓ காலனியில் முதல்வரின் ஐந்து லட்சம் மதிப்பிலான மருத்துவ காப்பீடு திட்டத்தை பெறுவதற்கான சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் அமைச்சர் தியாகராஜன் பங்கேற்று பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடுக்கான அட்டையை வழங்கினார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
வாக்காளர் பட்டியலில் பிழைவுகள் இருக்கு என்றதுக்கு நான் ஏற்றுக்கொள்கிறேன் முழுமையாக.
என் அனுபவத்தில் நான் ஐடி அணி செயலாளராக நான் ஆரம்பித்து செயல்பட்ட இரண்டு மூணு தேர்தல்கள் சந்தித்த போது என்னுடைய அனுபவம் எல்லா தொகுதிகளிலும் எல்லா வகையிலும் வாக்காளர் பட்டியலில் பிழைவு இருக்கிறது. குறிப்பாக மாநகர பகுதிகளில் கூடுதல் பிழைவும் புறநகர பகுதிகள் கம்மி பிழைவும் இருக்கிறதுனால் வாக்கு பதிவாகிற சதவிகிதம் மாநகர பகுதிகள் கம்மியாகவும் புறநகரங்களில் அதிகமாகவும் இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். முதல் பொது தேர்தலுக்கும் முதல் இடைத்தேர்தலுக்கும் இரண்டாவது இடைத்தேர்தலுக்கும் நடுவில் சுமார் முப்பத்தி ஐயாயிரம் வாக்காளர் நீக்கப்பட்டனர். அதற்கு பிறகு நாங்கள் ஆய்வு செய்த போது ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறோ என்னமோ டபுள் என்ட்ரி ட்ரிபிள் என்ட்ரி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எனவே வாக்காளர் பட்டியலை திருத்தணும் அப்படின்ற கருத்து இருந்தால் அதில் மாற்று கருத்து இல்லை எனக்கு. ஆனால் நான் கேட்க வேண்டியது, இத்தனை நாள் எதுவும் செய்யாமல் ஏற்கனவே பீகாரில் பல குளறுபடிகளோட செயல்படுத்தின விதிமுறையை ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் அதில் பல குறைகள் இருக்கு திருத்தணும் என்று சொன்ன பிறகும் இங்கே அவசர அவசரமாக தேர்தல் வர்றதுக்கு இருக்கிற சில மாதங்களுக்குள், அதுவும் குறிப்பாக முப்பது நாளுக்குள் முதல் பட்டியல் தயாரிக்கணும், முப்பது நாளுக்குள் திருத்தணும் என்றால் அவங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு ஏதோ மன்னர்கள் மாதிரி இல்லை மந்திரவாதிகள் மாதிரி என்ன வேணாலும் சொன்னா இங்க நடக்கும்னு நினைக்கிறது தவறு. இங்கே ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மாநகரங்கள்னு எடுத்துங்க, என் தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு அரசு பணியாளர்கள் இந்த பணியை செய்து கொடுக்கிறார்கள். அதாவது முழு நேர வேற பணியில் இருக்கிறவர்கள் கூடுதல் பணியாக இந்த எஸ்ஐஆர் பணியை செய்கிறார்கள். இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபார்ம் வரணும். அப்போ என் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இறுதி பட்டியல், இதுக்கு முன்னால் இருந்த பட்டியல் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐந்து இருந்தால் ஆட்டோமேட்டிக்ன்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தில் இருந்த பட்டியல் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமோ என்னமோ. அப்போனா உறுதியா ஒரு எண்பதாயிரம் பேருக்கு மேல கூடுதல் ஆதாரத்தை செலுத்தி வர வேண்டிய மினிமம் கிரைட்டீரியா இருக்கு. ஏன்னா அதுல நிறைய பேர் தவறி இருப்பாங்க, வெளியே இருப்பாங்க. அப்போ ஒரு லட்சம் பேர் போல கூடுதல் ஆதாரத்துடன் தகவலுடன் ஏதோ ஒரு ஆதார் அட்டை இல்லை ஏதோ ஒரு வேற ஐடியை வச்சு பண்ணணும். இதெல்லாம் ஒரு மாதத்தில் பண்றது சாத்தியம் ரொம்ப கம்மி. எனவே எண்ணிக்கை எத்தனை பேர் இந்த பணியில் இருக்கிறாங்கன்ற எண்ணிக்கை கம்மி. இவங்களுக்கெல்லாம் எப்போ ஃபார்ம் வழங்கப்படக்கூடியது என்றது தப்பு, தவறு. தேவையான ஃபார்ம் சரியான நேரத்தில் வர்றதில்லை. இவங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிற பயிற்சி பத்தலை, தேர்தல் ஆணையத்தால் கொடுத்திருக்கிற பயிற்சி பத்தலை. இதற்கு பிறகு இவங்க எல்லாம் இதை சேர்த்து கொண்டு போய் திருப்பி டேட்டா என்ட்ரி பண்றதுக்கும் இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஸ்கில்லும் இல்லை, திறனும் இல்லை, சிஸ்டமும் இல்லை. எனவே இதெல்லாம் ஒரு மாதத்துக்குள் பண்ணணும் என்றால் இது மிகவும் சாத்தியக்கூறு கம்மி.
அப்ப எந்த எண்ணத்துக்காக பண்றார்கள் என்ற அச்சம் உருவாகும். இதற்கு மேல் கூறுகிறேன், அவங்க எதெல்லாம் இருந்தா உங்களுக்கு வேற தகவல் கொடுக்க வேணாம்னு சொல்றாங்களோ, பீகாரில் இருக்கிற பட்டியலில் இருந்தா இங்க கொடுக்கலாம்னு சொல்றாங்க. என்ன அர்த்தம்? பீகார்ல இருக்கவங்களுக்கு பீகார்ல கொடுக்கலாம், பீகார் பட்டியலில் இருந்து உங்க பெயர் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா இங்க கொடுன்னா என்ன அர்த்தம்? வேற எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா தமிழ்நாட்டுல உனக்கு இருந்துச்சுன்னா உனக்கு மகாராஷ்டிரால ஓட்டு கொடுக்குறான்னு? அப்ப இது எந்த நோக்கத்துக்காக பண்றாங்கன்றது எல்லோருக்கும் சிந்திக்க வேண்டிய ஒரு கவலை உருவாக்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இது உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு நாட்களில் ஆய்வுக்கு வருது. அப்ப எங்கள் வழக்கறிஞர்கள் இந்த தகவலாம் எடுத்து கூறுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பட்டியல் திருத்த வேண்டியது உண்மை. அது ஆறு மாசத்துக்கு முன்னாலேயோ ஒரு மாச வருஷத்துக்கு முன்னாலேயோ ஆரம்பிச்சிருந்தா சரியான நேரத்தில் சரியான எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இப்ப ஒதுக்கிறதுக்காக பண்றாங்களா என்ற அச்சம் உருவாகுது.
திருச்சி பீமநகர் செடல் மாரியம்மன் கோயில் கீழத்தெருவை சேர்ந்தவர் தாமரை செல்வன் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். தாமரை செல்வனின் மனைவி சந்திராவை கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு சதீஷ் என்பவர் கிண்டல் செய்துள்ளார். இது தொடர்பான சண்டையில் நண்பர்கள் முன்வைத்து சதீஷை தாமரை செல்வன் அடித்துள்ளார். ஆத்திரமடைந்த சதீஷ் தனது நண்பர் பிரபாகரன், இளமாறன், நந்து, கணேசன் ஆகியோர் சேர்ந்து தாமரை செல்வனை கொலை செய்ய திட்டமிட்டனர். இன்று காலை பீமநகர் மாக்சின்பேட்டை காவலர் குடியிருப்பு அருகே டூவீலரில் நின்று கொண்டிருந்த தாமரை செல்வனை அரிவாளால் வெட்டினர். தாமரை செல்வன் காவலர் குடியிருப்புக்குள் தப்பி ஓடி தில்லைநகர் போலீஸ் ஸ்டேஷனில் பணியாற்றும் எஸ் எஸ் ஐ செல்வராஜ் வீட்டிற்குள் ஒளிந்தார். விரட்டி வந்த கும்பல் செல்வராஜ் வீடு புகுந்து தாமரை செல்வனை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடினர். அங்கிருந்து தப்பியோடிய ஐந்து பேரில் ஒருவரை போலீசார் மடக்கி பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். நான்கு பேர் எஸ்கேப் ஆகினர். தப்பியோடிய சதீஷ், பிரபாகரன், நந்து, கணேசன் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். திருச்சியில் இன்று முதல்வர் அரசு நலத்திட்டங்கள் துவக்க விழா, எம்எல்ஏ பழனியாண்டி இல்ல விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற நிலையில் அவருக்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். போலீஸ் பாதுகாப்பு என பரபரப்பாக காணப்பட்ட திருச்சியில் இளைஞர் ஒருவர் ஓட ஓட விரட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.